எலக்ட்ரிக் மோட்டார் பைக் ஷோரூம் கோவையில் துவக்கம் அதிவேக எலக்ட்ரிக் பைக் நிறுவனமாக அல்ட்ரா வயலட் நிறுவனத்தின் புதிய கிளை மற்றும் பிரத்யேக விற்பனை அனுபவ மையம் கோவையில் துவங்கப்பட்டது அதிவேக எலக்ட்ரிக் மோட்டார் சைக்கிள் தயாரிப்பு நிறுவனமான அல்ட்ரா வயலட் நாடு முழுவதும் எலக்ட்ரிக் பைக் விற்பனையில் பெரும் வரவேற்பை பெற்று வருகிறது இந்நிலையில் தமிழகத்தில் தனது இரண்டாவது விற்பனை மற்றும் அனுபவ மையத்தை கோவை அவினாசி சாலையில் துவங்கியுள்ளது நவ இந்திய பகுதியில் துவங்கப்பட்ட புதிய மையத்தை அல்ட்ரா வயலட் நிறுவனத்தின் நிறுவனர் மற்றும் தலைமை செயல் அதிகாரி நாராயண் சுப்பிரமணியம் திறந்து வைத்தார் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களிடம் பேசுகையில் கோவையில் நகர் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் உள்ள வாடிக்கையாளர்களுக்கு சிறந்த சேவை அளிக்கும் விதமாக புதிய அனுபவ மையத்தை துவங்கியுள்ளதாகவும் இங்கு விற்பனை சேவை மற்றும் உதரி பாகங்கள் விற்பனை செய்யப்பட உள்ளதாக தெரிவித்தார் இந்த மையம் மோட்டார் சைக்கிள் ஆர்வலர்களுக்கு அதன் அதிநவீன தொழில்நுட்பம் மற்றும் புதுமை குறித்து அறிந்து கொள்ளும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளதாகவும் இந்தியா முழுவதும் தனது செயல்பாடுகளை விரிவுபடுத்தும் வகையில் அல்ட்ரா வயலட் தனது அனுபவ மையங்களை திறந்து வருவதாக அவர் தெரிவித்தார் கோவையின் மையப்பகுதியில் திறக்கப்பட்டுள்ள இந்த மையத்திற்கு வரும் வாடிக்கையாளர்கள் அல்ட்ரா வயலட்டின் முதன்மையான உயர் செயல்திறன் மோட்டார் சைக்கிள் எஃப் செவன்டி செவன் மேக் டூ குறித்து அறிந்து கொள்வதோடு அதன் சிறப்பு அம்சங்கள் குறித்து தெரிந்து கொள்ளலாம் இங்கு பேட்ரி வேகமாக சார்ஜ் செய்யும் ஃபாஸ்ட் சார்ஜிங் வசதியும் உள்ளதாக அவர் கூறினார் The founder and CEO of Ultraviolet, and today we have just launched the F77 Mark II, our flagship product from Ultraviolet in Coimbatore. So, price range, starting price. The F77 is the most advanced electric vehicle that the country has seen. It is also the most powerful electric vehicle. Um, top speed of 155 kilometers per hour. The highest range across electric vehicles in Asia with a single charge range of 323 kilometers and a torque of 100 Newton meters. And this makes it one of the most powerful and the highest range on any electric vehicle in Asia. And we have two variants the starting price point is at 2.99 lakhs, and the higher range variant is at 3.99 lakhs. So the F77 Mark II. Has the largest battery pack in Asia with a battery capacity of 10.3 kilowatt hour. Now, this essentially is a range IDC range of 323 kilometers on a single charge. 77 Mark II Rend variant, one higher range, uh, the other is a lower range, 211 kilometers on a single charge.